திமுக ஆட்சிக்கு வந்து முப்பத்து மூன்று மாதங்களில் திமுக அமைச்சர்கள், திமுக மேயர், திமுக கவுன்சிலர்கள் நிறைவேற்றாத நலத்திட்டங்களை புதிதாக வரும் திமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் எப்படி நிறைவேற்றுவார்கள் என்று பாஜக மாநில தலைவர் Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். நாமக்கல் மக்களவைத் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கத்தை ஆதரித்து தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai பரமத்தி மற்றும் வெண்ணந்தூர் பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். அப்போது அவர் பேசியதாவது: வரும் பாராளுமன்ற தேர்தலில் கடந்த பத்து ஆண்டுகளாக பிரதமர் மோடியின் நல்லாட்சியில் நாடு வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. அடுத்த ஐந்து ஆண்டுகள் நம் நாட்டின் வளர்ச்சியை வேகப்படுத்தவும், அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைக்கவும், அதில் நமது நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியும் பங்கேற்கவும் பாஜக வேட்பாளர் வெற்றி பெற வேண்டியது அவசியம். கடந்த பத்து ஆண்டுகளில் நாமக்கலுக்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களை முறையாக செயல்படுத்தவும், மத்திய அரசு கொண்டு வந்த நலத்திட்டங்கள் முழுமையாக செயல்படுத்தப்பட்டுள்ளனவா என கண்காணிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லாததாலும் நாமக்கலின் வளர்ச்சி தேங்கி நிற்கிறது. எதிர்க்கட்சிகள் யார் பிரதமர் என்பதே தெரியாமல் இருக்கிறார்கள். திமுக ஆட்சிக்கு வந்து முப்பத்து மூன்று மாதங்களில் திமுக அமைச்சர்கள், திமுக மேயர், திமுக கவுன்சிலர்கள் நிறைவேற்றாத நலத்திட்டங்களை திமுக பாராளுமன்ற உறுப்பினரும் நிறைவேற்றப் போவதில்லை. எனவே இந்த தேர்தலில் திமுக அதிமுகவுக்கு வாக்களிப்பது பொதுமக்களுக்கு எந்த பலனையும் தரப்போவதில்லை. கடந்த முப்பத்து மூன்று மாத கால திமுக ஆட்சியில் விடியல் என்று கூறி மின்சார கட்டணம், தண்ணீர் கட்டணம், சொத்து வரி, பால் விலை என அனைத்தையும் உயர்த்தியிருக்கிறார்கள். கொடுத்த ஐநூற்று பதினோரு தேர்தல் வாக்குறுதிகளில் இருபது வாக்குறுதிகளை கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. தற்போது பாராளுமன்ற தேர்தலுக்கு மீண்டும் அதே வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்கள். மீண்டும் திமுகவுக்கு வாக்களித்தால் மக்களை சுடுகாட்டுக்கு தான் அழைத்து செல்வார்கள் என்று தெரிவித்துள்ளார்.